அருள்மிகு ஸ்ரீ வழித்துணை அய்யனார் ஆலய மகா கும்பாபிஷேக விழா திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் எம் எஸ் சுகுமார் தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சி மாநகராட்சிக்குட்பட்ட செவிலிமேடு புறவழி சாலையில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வழித்துணை அய்யனார் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேக விழாவில் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜ ஸ்ரீ சங்கர கஜேந்திர சரஸ்வதி சுவாமிகள் முன்னிலையிலும் தலைமை செயற்குழு உறுப்பினர் எம் எஸ் சுகுமார் தலைமையிலும் மகா கும்பாபிஷேக விழாவில் கோபூஜை, யாக பூஜை, ஹோமம், யாத்ரா தியானம், மகா சங்க பூர்ணகாதி, புனித நீர் கலசங்கள் மங்கள வாத்தியத்துடன் புறப்பட்டு கோபுர கலசத்தின் மீது புனித நீர் ஊற்றி தீபாராதனை செய்து பக்தர்கள் வழிபட்டனர். பொதுமக்கள் பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது.